நேயர்கள் கேட்க இருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
சுபாக்கா, இன்னைக்கு என்ன நிகழ்ச்சின்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பூங்கொடி, வந்ததும் வராதுமா நிகழ்ச்சியை பத்தி கேக்குற? ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சியா?
அட ஆமாங்க்கா, அடுத்து குறுவை நெல் சாகுபடி வருதுல்ல, அதை பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியே.
ஓ, குறுவை நெல் சாகுபடியை பத்தியா? யாரு பூங்கொடி இதை பத்தி சொல்ல போறாங்க?
குறுவை நெல் சாகுபடிக்கான உழவியல் தொழில்நுட்பங்களை பத்தி காரைக்கால் மாதூர் வேளாண் அறிவியல் நிலையத்தோட திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் S.ரவி அப்படின்றவங்க தான் சொல்ல இருக்கிறாங்களாம்.
சரியான நேரத்துல சரியான நிகழ்ச்சி பூங்கொடி. வா, நேரத்தை வீணடிக்காம நிகழ்ச்சியை கேட்கலாம்.
நேயர்களுக்கு வணக்கம். அண்மையில் நமது காரைக்கால் மாதூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளராக இணைந்திருக்கிறார் முனைவர் S.ரவி அவர்கள். அவர்கள் முதல் முறையாக நமது காரைக்கால் பண்பலையில் உங்களோடு உரையாட இருக்கிறார். இன்று குறுவை நெல் சாகுபடிக்கு ஏற்ற உழவியல் தொழில்நுட்பங்கள் குறித்து பல தகவல்களை நமக்கு வழங்க இருக்கிறார். டாக்டர் வருக, வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். ஏன்னா முதல் முறையாக நம்ம வந்திருக்கிறீங்க, நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தோடு இணைந்திருக்கிறீர்கள்.
கண்டிப்பாக
இனிமேல் அடிக்கடி காரைக்கால் பண்பலைக்கு வரப்போகிறீங்க.
கண்டிப்பாக சார்.
ஏதாவது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம்.
கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம் சார்.
ஏதோ பூச்சி வந்துருச்சு சார், இது மாதிரி ஒரு நோய் வந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லைன்னா ரகம் போடலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு எந்த இடத்துல ஒரு குழப்பம் வந்தாலும் உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ள போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்களும் எங்களை பயன்படுத்திக்க போகிறீங்க.
கண்டிப்பாக சார்.
அதுக்கு முன்னாடி சின்ன அறிமுகம்.
ஓகே. காரைக்கால் மற்றும் அதை சார்ந்த தமிழக பகுதி விவசாயிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து புதுச்சேரி வேளாண் அறிவியல் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டு காலமாக நெல் ஆராய்ச்சி நிபுணராக வேலை செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து மார்ச் மாதத்துலேருந்து திட்ட ஒருங்கிணைப்பாளராக நம்மளுடைய காரைக்கால் KVKவுக்கு நம்ம வந்து போட்டுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்றைய சூழ்நிலையில் காரைக்கால் மற்றும் அதை ஒட்டிய தமிழக பகுதி விவசாயிகளுக்கு அந்த குறுவை நெல் சாகுபடிப்பான உழவியல் தொழில்நுட்பத்தை பற்றி நம்ம இப்போது பேச போகிறோம்.
சரிங்க. இப்போ எப்படி இருக்க ஆரம்பிச்சிட்டாங்களா விவசாயிகள்? குறுவை சாகுபடிக்கான முன்னேற்பாடுகளை துவங்கிட்டாங்களா? என்ன நிலவரம் எப்படி இருக்குங்க?
ஆமாம் சார், இப்போ வந்து விவசாயிகள் சீடு வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் சோவிங் எடுத்துன்னுக்குறாங்க.
ம்
இப்போ நம்ம காரைக்கால் KVKவிலே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கருக்கு இப்போ நம்ம சோவிங் வந்து எடுத்துட்டோம்.
ம்
லாஸ்ட் வீக் எடுத்துட்டோம். அதனால் வந்து இது கரெக்டான குறுவை சீசனுக்கான தருணம் ஆரம்பிச்சிடுச்சு. பெரும்பாலும் விவசாயிகள் வந்து குறுகிய கால பயிர் ரகங்களை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான விவசாயிகள் இந்த குறுவையில் TKM 9 வந்து ரொம்ப விவசாயிகள் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய. ஏன்னா நல்ல ஒரு ரேட்டும் கிடைக்கும், நல்ல மகசூலும் கிடைக்கும்.
TKM 9 அந்த ரகம் நல்லா இருக்குன்றீங்க.
TKM 9. ஆமாம், திருவுக்குப்பம் 9ன்னு சொல்லிட்டு ஒரு மோட்டார் ரகம் தான். பட் இருந்தாலும் வந்து விவசாயிகள் மத்தியில் நல்ல ரேட்டும் இருக்குது, மகசூல் 105லேருந்து 115 நாள் மகசூல் தரக்கூடியது.
எத்தனை நாள் பயிருங்க அது?
அதே போல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ADT 37ன்ற ஒரு ரகம், கோ 51, ADT 43, ADT 45, இந்த ரகங்கள்லாம் வந்து நம்மளுடைய விவசாயிகள் குறுவையில் காரைக்கால் மற்றும் ஒட்டிய தமிழக பயிர் விவசாயிகளுக்கு இந்த குறுவை பயிருக்கான ரகங்கள் இதுதான்.
ம் ம்
அதனால் இதை பயன்படுத்தி விவசாயிகள் இதில் எது அவங்களுடைய நிலத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ரகம் சூட்டபிள் ஆகுமோ அனுபவம் இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும், கடந்த ஆண்டு செஞ்சுருப்பாங்க, அதை ஒட்டி அதை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஆமாம், அதே போல் வியாபார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எந்த ரகம் அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் என்ன வருதுன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ம்
அந்த அடிப்படையில் இப்போ எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, TKM 9 நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்
பெரும்பாலும் விவசாயிகள் அதையே நம்ம தேர்வு செய்து பண்ணுறது நல்லது.
ஏன்னா இந்த பகுதி வந்து கொஞ்சம் உப்பு, அதனால் வந்து இந்த TKM 9 அப்படின்றது வந்து இதுக்கு ஏற்ற வகையில் இருக்கும் அப்படின்றது உங்களுடைய பரிந்துரையாக இருக்குது.
உப்பு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஒரு 4-5 ரகங்கள் சொல்லியிருக்கீங்க. TKM 9 தான் உங்களுடைய முதல் பரிந்துரையாக இருந்தது.
ஆமாம்,
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எப்பயும் போடுற ADT 37, கோ 51, ADT 43, 45 ஆகிய 5 ரகங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
45.
இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ரகங்கள் நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அந்த விதை கிடைக்குதுங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே 51 கிடைக்குது.
ம்
TKM 9ம் நம்ம வச்சுருக்கிறோம்.
ம்
பெரும்பாலான ரகங்கள் வந்து நம்ம காரைக்கால் பரிநிதி வேளாண் கல்லூரியிலும் கிடைக்கும், பஜன் கோயிலும் கிடைக்கும்.
ஓ, பஜன் கோவாலையும் கிடைக்கும்.
இப்போ வேளாண் துறை மூலயமாவும் நம்மளுக்கு இந்த சீசனுக்கு அவைலபிலிட்டி எங்கேன்னு பார்த்து கொடுக்குறாங்க.
ம்
அதனால் விவசாயிகளுக்கு போதுமான அளவுக்கு விதை கிடைக்கிறது இருக்குது. பக்கத்தில் அருகாமையில் வந்து ஆடுதுறை இருக்குது, அங்கேயும் நம்ம வந்து நெல்லினுடைய ஆராய்ச்சி நிலையம் அங்கே இருக்குது. அங்கேயும் போனாலும் நமக்கு இந்த ரகங்கள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு.
கிடைக்கும். இந்த 5 ரகங்கள் இந்த ஏரியாவில் எங்கே வேணால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், ஏன்னா கண்டிப்பாக
நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் TKM 9 கோ 51 விதை நெல் இருப்பு இருக்குது.
இருக்குது.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு சூடு, இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக சார்.
கிட்டத்தட்ட வந்து விதைப்பு துவங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் பொதுவாக உங்களுடைய பரிந்துரை என்னங்க நம்ம விவசாயிகளுக்கு?
அதாவது பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து இது வந்து இப்போ அக்னி வெயிலை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். 4ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் மே மாதம் ஃபுல்லாக அக்னி வெயிலில் நம்ம எடுக்க பரிந்துரை செல்லப்படும். இந்த சமயத்தில் தான் சோவிங்கே எடுக்க சொல்ல போகிறோம்.
ம்
அப்போ விவசாயிகள் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து நர்சரி வந்து சில சமயத்தில் இயந்திர நடவாக போகலாம், சில பேர் வந்து நேரடி நெல் விதைப்பு போகிறாங்க காரைக்கால் பகுதிகளில்.
ம்
சில பேர் வந்து நல்ல வாய்ப்பு இருக்கிறவங்க, ஆள் பற்றாக்குறை இல்லாத இருக்கிறவங்க கை நடவும் நடுறாங்க.
ம்
இந்த 3 வகையான நடவு முறைகள் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இதை வந்து நாற்று வந்து எங்கே விடணும், அந்த பிளேஸ் வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணணும்.
ம்
நாற்று விடக்கூடிய ஏரியா வந்து தண்ணி வந்து ஈஸியாக வடிகிற அளவும், அதேமாரி உடனடியாக தண்ணி வைக்கிற அளவிலும் இருக்கிற மோட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஏரியாவை சூஸ் பண்ணணும். கொஞ்சம் வந்து அதிகப்படியான நேரடி வெயில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து ஒரு ஒரு நிழல் பாங்கான இடத்தையும் நம்ம வந்து இதை சூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த அக்னியில் நம்ம போடுறதால நம்ம நிறைய மகசூல் இழப்பும் மட்டும் இல்லை, முளைப்பு திறனும் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி விவசாயிகள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த சமயத்தில் ஜெர்மினேஷன் கரெக்டாக வரணும், முளைப்பு திறன் நல்லா வரணும்னா விதை நேர்த்தின்றது ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். அதை வந்து நம்ம இந்த சமயத்தில் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சீடில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் 80% முளைப்பு திறன் தான் இருக்கும். அப்படின்னா என்னன்னா 80% முளைப்பு திறன்னா 20% முளைப்பு திறன் இருக்காதுன்றது யார் கொடுக்குறாங்களோ அவங்களே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழ் இருக்குது. ஈவன் ஒரு சான்றளிக்கப்பட்ட விதைகளாக இருந்தாலும் கூட அதில் 80% 85%னாக்கா மீதி இருக்கிறது முளைப்பு திறன் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்க என்னைக்கு பேக் பண்ணுறாங்களோ அன்னைய டேட்டில் அதனுடைய சூழ்நிலை நம்ம கைக்கு வர்றதுக்கு 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம்.
ம்.
இதுக்கிடையில் ஒரு 5% 10% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20-25% வந்து மகசூல் வந்து அது முளைப்புத்திறன் கம்மியாக தான் இருக்கும். ஒரு பூச்சி நோய் தாக்கப்பட்டதாக இருக்கலாம், இல்லை வந்து களையினுடைய விதைகள் அதிகமாக இருக்கலாம், இல்லை உண்மையாலுமே வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் பூச்சி நோய். இதுக்கு இருந்து நம்ம தவிர்க்கணும்னா விவசாயிகள் அந்த விதைகளை பிரித்து முதல்ல தண்ணியில் கொட்டணும். இது பெரும்பாலான விவசாயிகள் வந்து பண்ணுறதில்லை. இது பழசாக வந்து பார்த்திங்கன்னா சோக்கிங்கிற அடிப்படையில் எடுத்து போயிட்டு ஒரு பெரிய தொட்டியில் போட்டு பிரித்து கொட்டி அதிலேருந்து பதரெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்கன்னா நம்ம போய் பார்க்குறதில்ல, அப்படியே தொட்டிலே மூட்டையை போட்டு ஊற வைக்கிறாங்க. அப்போ அதோட தொட்டி அந்த ஊற வச்சு அந்த பேக்கோட எடுத்துன்னு வந்து அப்படியே பிரித்து நாற்று விட்டுறாங்க, விதைச்சிட்றாங்க. இது கூட என்ன வருதுன்னாக்கா அப்போ அந்த 25% முளைப்பு திறன் அற்ற பூச்சி நோய் தாக்கப்பட்டது, அந்த பதறுகள், களையினுடைய விதைகள் இதெல்லாம் கலந்துருக்கிறதால உங்களுக்கு நாற்று விடுற இடமும் நாற்று அந்த நர்சரி ஏரியா வந்து மிக வந்து நல்லதாக இருக்காது, ஆரோக்கியமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்த அடிப்படையில் நம்ம விவசாயிகள் ஒரு சின்ன தொழில்நுட்பம் தான், முதல்ல பேக்கை பிரித்து கொட்டி அந்த இருக்கிற பதறுகளையும் பூச்சி நோய் தாக்கப்பட்ட விதைகளும் அதை ரிமூவ் பண்ணிட்டாலே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 60% பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட்டுடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்போ பூச்சி நோய் வரும்னா கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 நாள் நட்ட 45 நாள் இடைவெளி தான் வரும். அப்போ இந்த புழு பூச்சி எல்லாமே எப்போ அது ஆக்டிவாக இருக்குன்னா அது 40-30 நாள் கழித்து தான் அதனோட ஆக்டிவிட்டியாக இருக்கும். அதை நம்ம வந்து ஆரம்ப காலத்திலேயே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நர்சரியை நம்ம எதிர்பார்க்கலாம் விவசாயிகள்.
அப்போ விதை நேர்த்தி எப்படி செய்யணும் அப்படின்றது ஒரு சுருக்கமாக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், விதை நேர்த்தி வந்து என்னென்னா 2 வகையாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மினிமம் நம்ம சொல்கிறது வந்து தண்ணியில் எடுத்து பிரித்து கொட்டி அந்த பதரை ரிமூவ் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா உப்பு கரைசல்னு ஒன்று எடுத்துருக்காங்க. அது வந்து என்ன சிம்பிளாக வந்து நம்ம சொல்லணும்னா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொட்டிட்டு உப்பை நம்ம கல் உப்பை போட்டு அதில் வந்து கலக்கணும்.
கரைச்சி.
கரைக்கும் போது என்ன ஆகும்னாக்கா நீங்கள் ஒரு முட்டையை மட்டும் அதில் போட்டிங்கன்னா முட்டை வந்து மேலே மிதந்து வரணும். அப்போ ஒரு 10 பைசா இல்லை 50 பைசா இல்லை 1 ரூபா காயின் அளவுக்கு முட்டை மேலே தெரியணும், மேல் பாகம். அந்த சமயத்தில் இருந்தால் அதனுடைய கான்சன்ட்ரேஷன் கரெக்டாகுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த சமயத்தில் அந்த முட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சீடை எடுத்து நீங்கள் கொட்டிட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வச்சுருந்தா கூட போதும். ஜஸ்ட் அதை என்ன பண்ணணும், திருப்பி ஒரு நல்லா கலக்குனீங்கன்னா திரும்பவும் நீங்கள் தண்ணியில் போட்டு ரிமூவ் பண்ணது இல்லாமல் திரும்பவும் வரும், மேலே மிதக்கும்.
ஒரு பதர் மேலே மிதக்கும், அதை மட்டும் எடுத்துடணும்.
அதையும் ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மீன் வாங்கின்னு வரான்னு வச்சுங்க, அது ஆல்ரெடி உப்பு தண்ணியில் இருந்தது தான். ஆனால் அதை கடைசியாக உப்பு போட்டு என்ன பண்ணுவாங்க, கடைவாங்க. காரணம் என்னென்னா, ஆமாம், உப்பு மஞ்சளும் போட்டு பண்ணுவாங்கன்னா கிருமிகளெல்லாம் சாவணும்.
உப்பு மஞ்சள் கொஞ்சம்
அதே சமயத்தில் அந்த இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டினுக்கிற எல்லா கிருமியும் வெளியில் வந்துடும் சால்ட்டை போட்டோம்னா. அந்த அடிப்படையில் இதே டெக்னாலஜி தான் இதுவும். நீங்கள் கல் உப்பில் போட்டு திருப்பி பண்ணும்போது திருப்பி இன்னும் கொஞ்சம் இருக்கிற உள்ளே வந்து நம்மளை ஏமாற்றிக்கின்னு இருக்கிற சில பூச்சி நோய்கள் என்ன பண்ணுறோம், பதர்களும் வெளியே வரும். அதையும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா 100% முளைப்புத்திறன். நீங்கள் போட்டிங்கன்னா 100 விதைனா 100 விதையும் முளைக்கும்.
முளைக்கும்.
அப்போ என்னென்னா உங்களுக்கு அதை திருப்பி ஒரு தடவை நல்ல தண்ணியில் ஒரு தடவை ஒரு அலசி அலசிட்டு அப்புறமா நீங்கள் வந்து சூடோமோனஸ்ன்னு சொல்லக்கூடிய உயிர் உரங்கள், அதுக்கு அடுத்தது ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் நம்ம கலந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சு உணர வச்சு நிழலில் வச்சுருந்து அதை திருப்பி நீங்கள் கரெக்டாக நீங்கள் சோவிங் எடுத்தீங்கன்னா உங்களுடைய முளைப்பு திறன் 100%. அதே சமயத்தில் நல்ல ஆரோக்கியமான ஒரு பட்டை நாற்றை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று வந்து பிடுங்கி நடும்போது ரொம்ப வளவளன்னு இருக்கும். இப்போ நட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிக்கும், உடஞ்சிடும். பட் இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான விதை ஆரோக்கியமாக வளரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து எந்த வித தடிப்பமான இருக்கிறதால உங்களுக்கு எந்த வித ஆரம்ப கட்ட பிரச்சனையும் வராது. இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ அது நம்ம காரைக்கால் மட்டும் அதை ஒட்டிய பகுதிகளில் மண்ணும் வந்து உப்பு மண்ணாக இருக்கிறதால நீங்கள் வந்து தொழு உரம்னு சொல்லி, அதாவது பார்த்தீங்கன்னா மண்ணில் தொழு உரம் இல்லை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்று விடுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடம் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ அது மாதிரி எந்த விவசாயியும் பண்ணுறதில்ல. அதனால் எந்த இடத்துல நீங்கள் விதைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லக்கூடிய மண்புழு உரங்களை ஒரு 2லேருந்து 3 மூட்டை நீங்கள் அதை போட்டுட்டு அந்த சேத்தை நல்லா ஒரு குழப்பு குழப்பிட்டு அதில் நீங்கள் விதையை விட்டிங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமே இல்லாமல் நுனி கருகாமல், அதாவது நாற்று நடுறதுக்கு ஒரு 35 நாளோ 30 நாளோ வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு பசுமையான ஒரு நாற்றை நம்ம பண்ணலாம்.
இப்போ வந்து விதை நேர்த்தியோட அவசியத்தை பற்றி எடுத்து சொன்னீங்க. பாஸ்போ பாக்டீரியா, அப்புறம் வந்து சூடோமோனாஸ், இதை பற்றிலாம் சொன்னீங்க.
சூடோமோனஸ்
இது வந்து நம்ம காரைக்கால் மாதூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் கிடைக்குதுங்களா?
கிடைக்குது. நம்ம பாண்டிச்சேரியிலலாம் வந்து பயோகண்ட்ரோல் லேப் வச்சுங்க அங்கே கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அங்கே லிக்விட் ஃபார்மேஷனே இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது. தேவைன்னா நம்ம முன்னாடியே நீங்கள் ஒரு விவசாயிகள் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம வேளாண் அறிவியல் நிலையம் தயாராக இருக்குது.
சொல்லிட்டாங்கன்னா சரிங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட விதைப்பு அப்படின்ற அளவில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது இனிமேல் நிலத்தை தயாரித்தல் அப்படின்றத பற்றி சொல்கிறது இனிமேல் அதுவும் குறுவைக்கு வந்து ரொம்ப முடியாது, நேரமும் இருக்காது.
கண்டிப்பாக வேணாம்.
இந்த காலகட்டத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா நடவா இல்லைன்னா வந்து நேரடி நெல் விதைப்பா அப்படின்றது ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம் நிறைய இருக்குது.
ஓகே,
ஆனால் இப்போ வந்து செலவு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் நேரடி நெல் விதைப்புக்கும் போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் முதல்ல இந்த விதைப்பு பற்றி பேசும்போது இயந்திர நடவு ஒன்று செய்கிறாங்க, கை நடவாக ஆள் இருக்கிறவங்க செய்கிறாங்க, இல்லைன்னா நேரடி நெல் விதைப்பாக நெல்லை தூவுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
இது ரெண்டுத்துக்கும் உள்ள அனுகூலங்கள், இந்த காலகட்டத்தில் எதை கடைபிடித்தால் வந்து விவசாயிகளுக்கு பலன் உள்ளதாக இருக்கும் அப்படின்றதையும் கொஞ்சம் ஒரு அறிவுரையாக சொல்லுங்களேன்.
அதாவது மிக அருமையான ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா காரைக்காலில் இந்த குறுவை பருவன்றது மிக குறுகிய கால பயிராக இருக்கிறதால நம்ம வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு மத்தியில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நேரடி நெல் விதைப்பு அதிகபட்சமாக பண்ணுறாங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து நேரடி நெல் விதைப்பு அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னாக்கா ஆட்கள் பற்றாக்குறை, அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு டூரேஷன் அடுத்த சம்பாவுக்கு அவங்க போகணும். அப்போ நம்ம வந்து நீங்கள் நேரடி நெல் விதைப்புனா ஒரு 10-15 நாள் நம்ம வந்து சேவ் பண்ணலாம்.
ம்
நம்ம நாற்று விட்டு அதை பிடுங்கி நடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்லேருந்து 15 டேஸ் அதிகமாகும். அந்த 15 நாளில் நம்ம குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் நம்ம விவசாயிகள் பண்ணுறாங்க.
ம்
அதே சமயத்தில் நீரினுடைய தேவைகளும் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதால அதையும் வந்து நேரடி நெல் விதைப்புனா உங்களுக்கு வந்து ஏன்னா சேடை வச்சு ஓட்டி பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு நீரினுடைய தேவை அதிகமாகும்.
ம்
அந்த நீரினுடைய தேவை கம்மியாக்குறதுக்கும் வந்து நேரடி நெல் விதைப்பு மிக முக்கியமான ஒரு எண்ணமாக வச்சு நம்ம பண்ணுறோம். அதனால் என்னென்னா நேரடி நெல் விதைப்பில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்ம சொன்ன மாதிரி விதை நேர்த்தி கம்பல்சரி பண்ணியிருக்கணும். முளைப்புத்திறன் நல்லா இருக்குன்னா அந்த விசுறது வந்து ப்ராட்காஸ்டிங்கில் பண்ணுறாங்க. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேளாண் அறிவியல் மூலியமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விதைகளினுடைய ரேட், அதாவது அதனோட சீட் ரேட் வந்து அதிகமாகுது.
ம்
ஆனால் ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு வந்து நெருக்கமாக பண்ணிடுறாங்க. அந்த கேப் ஃபில்லிங் சொல்லக்கூடிய வந்து பயிரை வந்து பயிர் நீக்குதல்னு ஒரு இருக்குது இல்லையா, களைச்சி வருது.
களைச்சி விட்றதெல்லாம் கூட சொல்லலாம்.
அந்த களைச்சல் வந்து பயிர் களைச்சல் வந்து அவங்க சரியான நேரத்தில் சரியான டைமில் சரியான அளவில் பண்ணுறதில்ல. அதனால் என்ன, நெருக்கமான பயிர் ஆல்ரெடி மண்ணில் சத்துக்கள் இல்லை. அப்போ சத்துக்கள் இல்லாத சமயத்தில் அந்த காலத்தில் சொன்னாங்க நெருக்க நட்டு பெருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் நெருக்க நட்டிங்கனாக்கா உங்களுக்கு மகசூல் வராது, பயிர் மட்டும் வளர்ச்சி வரும், கதிர்கள் வராது. அப்போ உங்களுக்கு போட்டியில் இருக்குது, மண்ணினுடைய தன்மை சரியில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டான சமயத்தில் நீங்கள் வந்து அந்த களைச்சி எடுக்கணும். அதை நம்ம விவசாயிகள் பண்ணணும்.
ம்
இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னன்னாக்கா மிஷின் மூலயமா நம்ம வந்து சீடை சோவிங் பண்ணுறது, ட்ரம் சீடர்னு ஒன்று இருக்குது. நேரடி நெல் விதைப்பு ட்ரம் மெக்கானைஸ்டு வந்துருச்சு.
நேரடி நெல் விதைப்பில் ட்ரம் சீடரை பயன்படுத்தலாம்.
உங்களுக்கு என்னன்னா இதில் களை எடுக்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு வந்து இழுக்கும் போது சீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஒரு 30-40% சீடை குறைச்சிடலாம். விதையினுடைய அளவும் குறைஞ்சி போச்சு. அதே போல் உங்களுக்கு ஒரே சீராக ஒரே லைன் கிடைக்கும். உங்களுக்கு களை எடுக்கிறதுக்கான ஒரு வழிவகையும் கிடைக்கும். அதனால் விவசாயிகள் ப்ராட்காஸ்டிங் பண்ணுறதை விட நீங்கள் வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுறது நீங்கள் மிஷின் மூலயமா பண்ணிங்கன்னா ஒரு உகந்ததாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கான தொழில்நுட்பம் தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து காரைக்கால் வேளாண் அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் மிஷினை கூட நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கு நாங்கள் ஒரு டெமோ மாதிரி ரொம்ப குறைவு தான்.
ஆனால் அது விலையும் குறைவாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஒரு தடவை ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டா போதும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 4000-லேருந்து 5000 ரூபா தான் அது.
ம்
அதை ஒரு தடவை வாங்கி வச்சிட்டோம்னா சம்பாவோ குருவியில் போடுறாங்கன்னா நம்ம அழகாக அதை வந்து இழுத்துக்கலாம்.
ம் ம்
ஒரு அதிகமான ஆளும் தேவைப்படாது. நீங்கள் வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே அதை பண்ணி இழுத்தரலாம். அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம், அல்லது ஈஸியான ஒரு தொழில்நுட்பம். சீடினுடைய விதையையும் வந்து குறைஞ்சி போகுது.
விதை அளவு குறையுது உங்களுக்கு.
அதனால்
ஏன்னா நேராக நீங்கள் கையால் தெளிக்கும் போது நீங்கள் சொன்னாப்புல அது நிறைய தெளிக்க மாதிரி இருக்குது, இடைவெளி சரியாக இல்லாமல் இருக்குது, அப்புறம் களைச்சி விட வேண்டியதாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது.
நிறையா இருக்குது. இல்லை, களை எடுக்கிறதுக்கு பெரிய பிரச்சனை. களை எது பயிர் எதுன்னு தெரியாமல் போயிடும்.
இது கிட்டத்தட்ட ஒரு இயந்திர நடவு மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இது நேரடியாக ஒரு ட்ரம் சீடர் மூலமாக செய்வது ரொம்ப எளிய தொழில்நுட்பம் தான்.
கொடுக்குறோம் தொழில்நுட்பம்.
இது நிச்சயமாக கடைபிடிக்கலாம்.
அது மெக்கானைஸ்டு பண்ணிங்கன்னா மிஷினில் இயந்திர நடவு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. உங்களுக்கு மிஷின் கிடைக்கணும், அது இல்லாமல் கரெக்டான ஹைட்டில் வந்து நாற்றுனுடைய அளவு இருக்கணும், 15-20 நாளில் உரிய அளவு இருக்கணும்.
ம்
இதில் வந்து அப்படி கிடையாது.
ம்
நம்ம யார் வேணாலும் அந்த ட்ரம்மில் கொட்டி இழுத்திங்கன்னா அது மாதிரி வந்துடும்.
ம்
அதனால் விவசாயிகள் வந்து மெக்கானைஸ்டு ட்ரம் சீடர் நேரடி நெல் விதைப்பு போகிறது இந்த பகுதிக்கு மிக உயர்ந்ததாக நான் சொல்கிறேன்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கேட்டியா பூங்கொடி, அடுத்து பண்ண போற குறுவை நெல் சாகுபடிக்கான உழவியல் தொழில்நுட்பங்களை பத்தி காரைக்கால் மாதூர் வேளாண் அறிவியல் நிலையத்தோட திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் S.ரவி அவங்க எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறுவை நெல்லுக்கு என்னென்ன ரகங்களை போடலான்னு கூட எவ்வளோ தெளிவா சொல்றாங்க பாரு.
ஆமாங்க்கா, விதை நேர்த்தி செய்யும்போது என்னென்னலாம் கவனிக்கணும், அதோட முக்கியத்துவம் பத்தியும் நல்லா சொல்லிட்டு வராங்களே.
கூடவே நம்ம பகுதிக்கு எந்த விதைப்பு முறை சிறந்ததுன்னு கூட சிறப்பா சொல்றாங்க பாரு.
நேரடி நெல் விதைப்பை பத்தி சொல்லிட்டு வராங்களே, அதை தானே சொல்றீங்க?
வா, அடுத்த பகுதியும் கேட்டு முழுசா தெரிஞ்சுப்போம்.
இப்போ வந்து நம்ம அந்த ட்ரம் சீடர் மூலமாக விதைக்கும் போது வேறு ஏதேனும் கவனம் எடுத்துக்கணுமா? அந்த விதை நேர்த்தி முடிஞ்சு இத்தனை நாள் ஆயிருக்கணும், அந்த விதை இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது கவனம் எடுத்துக்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லை.
ம்
ஆனால் கேட்டுட்டு கரெக்டான ஒரு கேள்வி தான். என்னென்னா, இப்போ வந்து நம்ம நெல் ஆராய்ச்சி கழகம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ட்ரம் சீடருக்குன்னு சில விதைகளை வந்து தயார் பண்ணுறாங்க.
ம்
அதாவது எல்லா விதையும் பண்ண முடியாது. என்னாக்கா நீங்கள் இப்போது மூணாங்கொம்பு ரெண்டாங்கொம்புன்னு சொல்லுவாங்க, முளைப்பு வச்சு அதை பண்ணுறது. அப்போ வந்து மூணாங்கொம்பு போட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த இது உடஞ்சிரும். மிஷின் ஓட்டும் போது அந்த நுனி உடஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு முளைப்பு திறன் கம்மியாயிடும்.
மூக்கு. ஆ
அப்போ இதில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஈரத்தில் ஊற வச்சுட்டு போட்டாலே போதும்.
ம்
ரெண்டாவது நாள் ஃபுல்லாக அது வந்து நம்ம சேர்லேயே அங்கே இருக்கும் நிலத்தில். மூணாவது நாள் முளைப்பு வந்துடும். அப்படி ரெண்டாம் கொம்பு போனாலும் பண்ணலாம்.
ம்
ஆக மொத்தம் நீங்கள் வந்து அதுக்கான சீடு வந்து நம்ம கரெக்டான அந்த சீடு வந்து உழறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ட்ரம்மில் வந்து நீங்கள் கரெக்டான அளவில் சீடை ஏற்றணும். நீங்கள் ரொம்பவும் கம்மியாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான பிளேஸில் உழாது. ஃபுல் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு உழாது. ஒரு 50% நீங்கள் அதில் ஏற்றிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியான விகிதத்தில் வரும்.
ம் ம் ம்
அதே சமயத்தில் நெல்லினுடைய சைஸை வந்து இப்போ நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கிறாங்க. பட் இப்போ இருக்கிற நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 51 இல்லை TKM 9 இல்லை 40 ADT 43 45 37 இதெல்லாம் அருமையான ரகங்கள் ட்ரம் சீடருக்கு.
ஓ!
சீடு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் சிலிண்டர் சின்ன சைஸாக தான் இருக்கும்.
ம்.
சிலது வந்து TKM 9 32 37 motor ரகம். நான் ADT 43 45 சன்ன ரகம், சின்ன சின்னதாக இருக்கும்.
ம்.
அது ஈஸியாக அந்த இதில் வந்து ஹோல்ஸில் ஊந்துடும்.
ம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாசுமதி மாதிரி சில ரைஸுங்களுக்கு தான் வந்து அவங்க வந்து இப்போ நார்த்தில் வந்து ஃபைன் டியூனிங் பண்ணுறாங்க. ஏன்னா அது பாசுமதி ஒன்று ஒன்று நீட்டாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அப்போ போகும்போது அது கரெக்டான அளவில் கீழே விழாது, தடுத்து தடுத்து அப்படியே விழாமல் போயிடும்.
ஆ.
அதனால் அவங்க வந்து ட்ரம் சீடுக்குன்னு தனியாக ரகங்களை தேர்வு செய்கிறாங்க, ஐடென்டி பண்ணுறாங்க.
பண்றாங்க.
இனி வரும் காலத்தில் அதுக்கான தனி ரெக்கமெண்டேஷனே வரும்.
கரெக்ட். ஆனா இப்ப நீங்க சொன்ன இந்த 5 ரகங்களுமே ட்ரம் சீடருக்கு ஏற்ற ரகம் தான்.
ட்ரம் சீடருக்கு உகந்த ரகம் தான். ஆமாம் ஆமாம், எல்லோரும் விவசாயிகள் பண்ணுறது தான்.
அதனால இது நிச்சயமா செய்யலாம். ஆனா எனக்கு எப்பயுமே ஒரு சந்தேகம் வரும். இப்படி ஒரு எளிமையான ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. ஆனா விவசாயிகள் இத பயன்படுத்த தயங்குறாங்களே, அது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எப்பயுமே ஒரு ஒரு யோசனையாவே இருக்குங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இது ரொம்ப சிரமமும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இதுல பயன்படுத்துறது ஏதாவது மண்ணு வந்து சில சமயங்கள்ல ஏதாவது சிக்கல் உண்டு பண்ணுதா?
அதை
சில மண் வந்து அந்த ட்ரம் சீடருக்கு ஏத்த வகையில இல்லையா?
ட்ரம் சீடில் ஒரு 3 விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது சார்.
ஆ.
சிரமமான விஷயம் ஒன்றுன்னா லெவலிங் கரெக்டாக இருக்கணும்.
ஆ.
அந்த லெவலிங் நம்ம விவசாயிகள் சரியாக பண்ணுறதில்ல.
ம்.
அப்போ எங்கெங்கெல்லாம் பள்ளம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் போய் சீடு வந்து ஊந்துடும்.
உழுந்துரும்.
அப்போ தண்ணி எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அங்கே சீடு முளைக்காது. இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது.
ம்.
நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு கரெக்டாக வந்து அந்த லெவலிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே சமயத்தில் தண்ணியை ஃபுல்லாக வந்து வடிச்சிடணும்.
விதைக்கிறதுக்கு முன்னாடி வடிச்சிரணும்.
விதைக்கிறதுக்கு முன்னாடி டோட்டலாக வடிச்சிட்டு தண்ணியே இல்லாத அளவுக்கு வடிச்சிட்டு நம்ம ட்ரம்மை இழுத்துட்டு அது என்றைக்கு முளைப்பு திறனை வந்து பச்சையாக காட்டுதோ அதுக்கு முற்பாடு தான் நீங்கள் தண்ணி வைக்கணும்.
ம்.
இந்த வந்து தொழில்நுட்பத்தை அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயன்படுத்தணும்.
2 ஆச்சு. இன்னும் இன்னும் 1 இருக்கா?
இன்னொன்று வந்து என்னென்னா களை எடுக்கிறதுல இதில் சிரமம் இருக்குது. நேரடி நெல் விதைப்புக்குன்னு ஒரு களை நிர்வாகம் இப்போ வந்துருச்சு. ஆனால் இது வந்து முன்னாடி இருந்துச்சு இந்த ப்ராப்ளம், இப்போ நம்ம சால்வ் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ நேரடி நெல் விதைப்புக்குன்னு தனியாக களை நிர்வாகம் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்குன்னு தனியாக, ஏன்னா சின்ன நெல்லாக இருக்கும்போது நம்ம ஆக்சுவலாக வந்து விதைச்ச 3-4 நாளில் அப்போல்லாம் ஒரு பெண்டி மெத்திலியனோ பூட்டா குளோரோ பிரிட்டிலா குளோரோ போடுவோம். பட் இப்போ வந்து என்னென்னா நம்ம அந்த பயிரை வந்து நம்ம அது மாதிரி போட்டால் அது கண்ட்ரோல் ஆகாது.
ம்.
ஏன்னா விதையும் முளைஞ்சி வரும், இதுவும் முளைஞ்சி
களை ஒரே சமயத்துல 2 வரும்.
வரும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் அது கிடைக்காது. பட் ஆனால் இப்போ வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து அதுக்குன்னு தனியாக ட்ரம் சீடருக்குன்னு சில களைக்கொல்லிகள் வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
அதை நேரடி நெல் விதைப்புக்கான களைக்கொல்லி இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் வந்துடும்.
ம்.
அதனால் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னென்ன லெவலிங்கு கரெக்டாக பண்ணணும், முளைப்பு திறனை கரெக்டாக நம்ம ஐடென்டி பண்ணணும், அந்த கரெக்டாக சீடு விடுற அளவுக்கு வந்து நம்ம வந்து பதமாக அதை இழுக்கணும். சில இந்த சின்ன ஆரம்ப காலத்தில் ஒரு சின்ன 2-3 கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த வித இஷ்யூஸும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானாவிலேயோ மற்றபடி மற்ற ஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஈவன் வந்து தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா இது நேரடி விதைப்பு நல்ல அதிக அளவில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா ஆள் பற்றாக்குறை உங்களுக்கு மெயின் பிரச்சனை. அதுக்கு ஆள் கிடைக்கல, நடுறதுக்கு மிஷின் கிடைக்க மாட்டுது. அப்போ ஈஸியாக உங்களுக்கு வந்து நம்ம ஒரு ட்ரம் இருந்தால் நம்மளே இழுத்துட்டு போகலான்ற அளவுக்கு வந்துடுறாங்க. அதனால் விவசாயிகள் வந்து அது மாதிரி மெக்கனைஸ்டு சோயிங் பண்ணுறது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நல்லது. நம்ம காரைக்கால் KVK மூலிமா இந்த ஆண்டு அதுக்கான ஒரு பெரிய ஒரு திட்டமே வச்சுக்கிறோம்.
ஓஹோ!
விவசாயிங்களுக்கு வந்து இலவசமாகவே நம்ம அதை கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
ம்.
அது ஒரு டெமோ மோடில் ஏதோ ஒரு 10 பேருக்கோ ஒரு 20 பேருக்கோ நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இது வந்து இங்கே ஏரியா ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
நம்ம பாண்டிச்சேரியில் வந்து நேரடி நெல் விதைப்பு அதிகமாக இல்லை.
ம்.
ஏன்னா அங்கே தண்ணியினுடைய வசதி நல்லா இருக்குது, கிரவுண்ட் வாட்டர் இருக்குது. இங்கே அது இல்லை. அப்போ தண்ணியினுடைய அளவையும் பார்க்கணும். அதே சமயத்தில் ஷார்ட் டூரேஷன் குருவிக்கும் இவங்க வந்து சம்பாவுக்கும் இடைவெளி ரொம்ப கம்மி.
ம்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்பாவுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து தக்க பூண்டு போட்டு மடக்கி போட்டு 45 நாள் பண்ணுவாங்க மண்ணை வளமாக்குறது.
ம்.
இங்கே அந்த தொழில்நுட்பமும் பண்ண முடியல.
வாய்ப்பே இல்லை. ம்.
அப்போ விவசாயிகள் வந்து மண்ணை வளமையும் பார்த்துக்கணும், அந்த நாட்களையும் குறைக்கணும்னா இந்த தொழில்நுட்பத்தை நம்ம போகிறத விட வேறு வழி இல்லை அவங்களுக்கு.
ம். அடுத்தது ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா களை மேலாண்மை தான்.
கண்டிப்பாக
இப்போ அதை பற்றி அப்படி சொல்ல ஆரம்பிச்சிங்க நீங்கள். இருந்தாலும் ஒரு சில நிமிடங்கள் இந்த களை மேலாண்மை அதுக்கு நம்ம எப்படி தயாராகணும்? ஏன்னா விதைத்தவுடன் அடுத்து வந்து நம்ம செய்ய வேண்டியது இந்த களை மேலாண்மை தான்.
கண்டிப்பாக.
அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்களேன்.
அதாவது பார்த்திங்கன்னா சார், களைக்கொல்லி வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. நெல்லில் வந்து உங்களுக்கு பெரிய 33% மகசூல் இழப்பு களை மூலியமாக தான் வருது. களை எடுக்கா பயிர் கால் பயிர்னு பழமொழியே இருக்குது. நீங்கள் களை எடுக்கலைன்னா அது கால் பயிர் தான் கணக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 40 மூட்டை எடுக்கணும்னா அங்கே 10 மூட்டை தான் வரும்.
ம். ம்.
அதான் அவங்களுடைய முன்னோர்களுடைய கருத்து. அதுதான் வந்து உண்மையும் கூட. ஆனால் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து தண்ணியை தேங்கி வச்சு பயிர் வைக்கணுன்றதுக்கு நெல்லு காரணம் வந்து என்னன்னாக்கா களையை கண்ட்ரோல் பண்ணுறது தான். களையை முளைக்க விடாமல் தடுக்கிறதுக்கு தான் தண்ணியை தேங்க, அதாவது ஆமாம் களை மேலாண்மை.
நீர் மேலாண்மை மூலமாக களை மேலாண்மை.
அப்போ நம்ம வந்து களை மேலாண்மை வந்து களையினால் வர மகசூலை குறைக்கணும்னா ரெண்டு வகையான இருக்குது சார். ஒன்று நம்மள வந்து மெயினாக நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்டிங் சொல்லிவிடுவோம், கை நடவுக்கு சொல்லிவிடுவோம். ஏன்னா அதுதான் மெஜாரிட்டியான பண்ணுறது. கை நடவுக்கு என்னன்னாக்கா முதல்ல வந்து கொரியான்னு ஒரு மருந்து இருக்குது சார்.
ம்.
அதை வந்து நம்ம விவசாயிகள் மத்தியில் நம்ம பாண்டிச்சேரிலாம் நான் பிரபலமாகிடுச்சு, நாங்கள் தான் பண்ணோம். அந்த ஐக்கிரிப்பு அந்த நெல் ஆராய்ச்சி நிலையம் மூலயமா நம்ம வந்து கொரியான்ற ஒரு மருந்து, மிக அருமையான ஒரு மருந்து.
ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா 800 ml per ஏக்கருக்கு. அதை வந்து நீங்கள் வந்து விதைத்த ஒரு 3லேருந்து 8 நாளுக்குள்ளார அந்த கொரியன் மருந்தை நீங்கள் ஒன்று மணலில் கலந்தும் போடலாம். 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணியை தேங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து 800 ml மணலில் கலந்து நீங்கள் போட்டுட்டா கூட போதும். 3லேருந்து ஒரு 6, அதிகபட்சமாக 8 நாளுக்குள்ளே வரைக்கும் பண்ணலாம். அருமையான கோரைகளை கூட கண்ட்ரோல் பண்ணோம்.
ம்.
உங்களுக்கு அதுக்கடுத்து களை எடுக்கிற ஒரு சூழ்நிலையே வராது. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் நான் சொல்லிவிடும். இந்த வாட்டி நம்ம காரைக்கால் மற்றும் அதை ஒட்டிய விவசாயிகள் ஒரு தடவை வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். அதில் வந்து என்னென்னா பூட்டாக்குளோ 2 பினாசுலம்ன்ற 2 காம்பினேஷன் தான். அதாவது ப்ரீ எமர்ஜென்சி போஸ்ட் எமர்ஜென்சி சேர்ந்த மாதிரி இருக்கும்.
தனியார் உர நிறுவனம்.
அது சேர்ந்தது. அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மருந்து தான் உங்களுக்கு அப் டு 35-40 நாள் வரைக்கும் எந்த கோரை கூட முளைக்காது. அந்த அளவுக்கு கண்ட்ரோலாக. என்ன ஒன்றுனா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது.
அப்புறம் கை களை எதுவும் எடுக்கணுமா? ஓ,
அப்படியே எடுக்கணும்னா நீங்கள் 35லேருந்து 40 நாளில் சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்துச்சுன்னா அது ஒரு 2 பேர் 3 பேர் அதிகபட்சமாக ஒரு 4 பேர் எடுக்கலாம்.
அப்புறம் அது மிதிச்சு விட்டா நல்லதுன்றாங்க.
நல்லது,
அதனால் உள்ளார போயிட்டு வர்றது நல்லது தான்.
பண்ணலாம். அது மாதிரி நம்ம ஒரு கணக்கில் பண்ணால் அருமையான ஒரு கண்ட்ரோலு.
ஆனால் அது எப்போ பயன்படுத்தணுன்றீங்க? எத்தனாவது நாள்?
அதாவது நீங்கள் 3 நாள்லேருந்து 8 நாளுக்குள்ளார நீங்கள் விதைத்துலேருந்து 8 நாளுக்குள்ளார இந்த கொரியான்னு கடையில் கிடைக்கும்.
விதைத்ததுலேருந்து 3லேருந்து 8 நாளுக்குள்ளார.
800 ml தான் அது பேக்கிங்கே, 1 லிட்டர்லாம் கிடையாது. அந்த 800 ml எட்டுன்னு வந்து ஒரு ஏக்கருக்கு பண்ணணும். ஈவன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட நல்ல எஃபெக்டிவாக கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஒரு 400 ரூபா 500 ரூபா 600 ரூபா செலவாகுதுன்ற பட்சத்தில் நீங்கள் மணலில் கலந்து போட்டாலும் கிட்டத்தட்ட 90% கண்ட்ரோல் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். நம்ம விவசாயிகள்லாம் அதான் பண்ணுறாங்க பாண்டிச்சேரியில். இந்த வாட்டி இந்த பகுதி இப்போ விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து கெமிக்கலை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து ஆள் வச்சு தேடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரு 10 பேரை களை எடுக்கிறதுக்கு கூட்டிங்கன்னா உங்களுக்கு 2 பேர் 4 பேர் 5 பேர் தான் வராங்க ஒரு நாளைக்கு. தொடர்ந்து களை எடுக்கிற சூழ்நிலையே இருக்குதே தவிர நம்ம அதுலேருந்து வெளியே வர மாட்டோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 பேர் வருவாங்க, காலையில் வருவாங்க, சாயங்காலத்துக்குள்ளே ஒரு ஏக்கர் முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த ஒரு ஏக்கரே 2 நாள் 3 நாள் கண்டினியூ ஆகின்னு இருக்குது. அதுக்கு காரணம் வந்துன்னா ஆள் பற்றாக்குறை. அப்போ அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு நல்ல ஒரு பயிருக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் நம்மளுக்கும் வந்து எல்லாம் சொல்கிறாங்க களைக்கொல்லி போட்டால் மண் கெட்டுடும்,
கொல்லினாவே பயம் இருக்கு இப்போ.
ஆமாம் கெட்டுடும். அப்படியெல்லாம் இல்லை சார். இப்போ வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட செலக்டிவ் ஹெர்பிசைடு தான். நெல்லை மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. அதே சமயத்தில் நெல்லில் அது பயிரில் ஏறாது, மண்ணில் இருக்கும்.
ம்.
மண்ணுக்கு ஒரு சின்ன இருக்குது. அது அடுத்தது வந்து நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்டில் தொழு உரமாக போடும்போது சரியாயிடும்.
ம்.
ஆனால் பயிருக்கு ஏறாது. ஒன்ஸ் பயிருக்கு எடுத்துருச்சுனாக்கா அந்த பயிர் செத்துடும்.
ம்.
அதுக்கு எடுக்காத அளவுக்கு தான் நம்ம அங்கே தொழில்நுட்பம் வச்சுக்கிறாங்க. அதனால் விவசாயிகள் பயப்பட தேவையில்ல.
பயப்பட வேண்டாம்.
ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மகசூலை இழக்காமல் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு முன்னை விட பார்த்திங்கன்னா இப்போ நெல்லில் வந்து லாபம் இல்லைன்னு சொல்லியிருந்த ஒரு பயிர் இப்போ ஒரு 2 ஆண்டுகளாக விவசாயிகள் மத்தியிலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 1500 ரூபா 1200 ரூபா பெர் பேக் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 40 மூட்டை வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப லாபம்னு சொல்ல முடியாது, ஆனால் மோசம் இல்லை, அந்த கண்டிஷனுக்கு ஓரளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் போக போக ரேட்டு அதிகமாக போக வெள்ளை பொண்ணிலாம் பார்த்தீங்கன்னா 2400 2200 வரைக்கும்லாம் போயிடுச்சு.
ம்.
அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மூட்டையும் முக்கியம். அப்போ களைக்கொல்லி நீங்கள் கண்ட்ரோல் போட்டுங்கன்னா கண்டிப்பாக 3 மூட்டை நான் வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். அப்போ 3 மூட்டைன்றது 3500 ரூபா நீங்கள் சராசரியாக போட்டால் கூட 4500 ரூபா உங்களுக்கு வந்து வரும். அந்த களை ஒரு வகையான ஒரு செலவினத்தை வந்து குறைச்சிற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு களையினுடைய செலவும் குறைஞ்சி போச்சு.
ம்.
அதனால் விவசாயிகள் வந்து களையில் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதேமாதிரி நேரடி நெல் விதைப்புக்கு விவையான்னு ஒரு மருந்து இருக்குது.
ம்ஹும்.
அந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து 10லேருந்து 15 நாளுக்குள்ளார நீங்கள் வந்து இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லைனாக்கா மணலில் கலந்தும் போடலாம். இதை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நேரடி நெல் விதைப்புக்கான களையும் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய செய்திகள் சொல்லியிருக்கிறீங்க. அதாவது விதை நேர்த்தியின் முக்கியத்துவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நேரடி நெல் விதைப்பு, அதில் வந்து எப்படி என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. களை மேலாண்மை பற்றி அப்படி தொட்டு வந்திருக்கிறீங்க. இன்னும் கூட நம்ம நேயர்களுக்கு சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகங்களை தீர்ப்பதற்கு உங்களுடைய கைபேசி என்ன நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசட்டும். குறித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. காரைக்கால் மாதூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் S.ரவி ஐயாவுடைய கைபேசி எண் 94 43 31 47 39. இதுதான் முனைவர் S.ரவி ஐயாவுடைய கைபேசி எண். மீண்டும் ஒரு முறை 94 43 31 47 39. நேரடி நெல் விதைப்பு, அதற்குரிய அந்த ட்ரம் சீடர் பற்றிலாம் கூட நிறைய நம்ம விவசாயிகள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறாரு. அதனால் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். நன்றி சார்.
நன்றி சார்.
குறுவை நெல் சாகுபடிக்கான உழவியல் தொழில்நுட்பங்களை பத்தி சொன்ன காரைக்கால் மாதூர் வேளாண் அறிவியல் நிலையத்தோட திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் S.ரவி அவங்க சொன்னதுல நேரடி நெல் விதைப்புக்கு ட்ரம் சீடர் பயன்படுத்துறது எவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க, கவனிச்சிங்களா?
நல்லா கவனிச்சேன் பூங்கொடி. ஆனா அதை பயன்படுத்தும் போது என்னென்ன விஷயங்களை நம்ம சரியா பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கவனிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் நேரடி நெல் விதைப்புல வர களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு கூட என்னென்ன பண்ணலாம்னு சொன்னாங்க பாரு. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம கடைபிடிச்சாலே குறுவை சாகுபடியை சிறப்பா செஞ்சிடலாம்.
ஆமாங்க்கா, எல்லா விஷயத்தையும் நேர்முகம் கண்ட R.வெங்கடேஸ்வரன் சார் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு.
நேயர்கள் இதுவரை கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.